வணக்கம், நான் சுசீந்தர், விருதாச்சலம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்மதி நெல்லுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 125 நாளில் வந்து சம்பா பட்டத்தில் விளைஞ்சிரும். குருவை, அதாவது வெயில் காலத்தில் போட்டிங்கன்னா ஒரு 5 நாள் சேர்த்து வருது. கதிர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அடி நீளம் இருக்குங்க. வாசனை வரக்கூடிய ரகம். நீங்கள் வந்து பிரியாணிக்கு, புலாவு, ஃப்ரைட் ரைஸு இதுக்கெலாம் சூப்பராக இருக்கும். நம்ம இதை வந்து 5வது வாட்டி 4 சம்பா பட்டத்தில் போட்டிருக்கோம். இது வந்து குருவை. அதாவது எங்கள் பக்கத்தில் வந்து எப்படின்னா ஏப்ரல் மாதத்தில் போடுறத வந்து குருவைன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சீசனில் போட்டு இப்போ அறுவடை பண்ணுறோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி. பாருங்க, ஒரு அடி நீளங்க கதிர் எல்லாமே. ஒரு கையிலே பிடிச்சிட்டு வீடியோ எடுக்க முடியல, சாரி.